இந்த சங்கராபுரன்ற ஊரில் வந்து ஒரு ஒத்திக்கு வந்து தோட்டம் வந்து பார்க்குறீங்க சார் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக அந்த ஏரியாவில் வந்து நான் பார்த்துக்கிறேன் பார்த்து வந்து இப்போ இப்போ ஒரு போன வருஷம் நான் அந்த ஏரியாவில் வந்து வாழை ஓட்டு பைப் லைன்லாம் போட்டு சொந்தமாக பார்த்துக்கறதுக்கு அப்போ எனக்கு பிடிக்காத முன்னுரோதிகள் யாரோ வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற நான் போட்டிருந்த நிலத்தில் இருக்கிற அத்தனை ஒளி பைப்புலேயும் ஒரு பைப்பு சேதாரம் இல்லாமல் உடைச்சி சித்திரை செஞ்சு பைப் லைனு போன வந்து மோட்ரு கீட்டு எத்து வயிறு கீட்டு எல்லாமே வரும் அத்து எல்லாமே அத்து எரிஞ்சிட்டு போயிடுறான் சார் இதனால் வந்து எனக்கு மன உளைச்சல் ஆகி நான் ரெண்டு மூணு நாளாக சோ சூர்நணி இல்லாமல் வீட்டில் படுத்து மன எவ்வளோ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை போய் எடுத்து அவங்க இன்னும் வந்து ஏடிஆ ஒருத்தர் வந்தார் வந்து அவர் வந்து போட்டாமல் இருந்தால் சார் வந்து எடுத்துகிட்டு போனார் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து அவர் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லைங்க சார் எனக்கு பிடிக்காத இந்த யாரும் இந்த ஏரியா இந்த முள்ளூர் அறினால்தான் சார் பூரா செஞ்சுருக்காங்க சார் அதை யார் எவ்வளோ பார்த்து நீங்கள் எனக்கு நல்லபடியாக எடுத்து சார் இதனால் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டங்க சார் இந்த நஷ்டம் நீங்கள் தான் சார் பார்த்து நீங்கள் தான் சார் நான் பார்த்து எடுத்து கொடுக்கணும் சார் இதனால் நான் வண்டி லோனு கூட என்னால் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க சார் எனக்கு பார்த்தா நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க சார் இவர் வந்து அப்பாங்க கூட மேலே என் கூட வந்து சப்போர்ட் பண்ணி வேலை பார்க்குறாங்க சார் நீங்கள் தான் சார் பார்த்து எனக்கு ஒரு நல்ல முறையை பார்த்து எடுத்து கொடுக்குறோங்க சார் போலீஸ் எந்த ஒரு இதுவும் ஸ்டெப்பு எடுத்து கொடுக்கலைங்க சார் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க சார் வந்து யாருமே வந்து பார்க்கவே இல்லைங்க சார் வந்து யாருமே பார்க்க வந்து வரவே இல்லைங்க சார் சரிங்க சார் இப்போ வந்து மோட்ரு போயிருக்குங்க சார் வயர் அந்து போச்சுங்க சார் பைப் லைன் பூரா போயிடுச்சுங்க சார் ஃபீஸ் கட்ட பூரா அள்ளி எரிஞ்சுட்டு போயிடுவாங்க சார் இந்த நான் வந்து போட்டுருந்த வாழை உரம் கருகி வீணாக இப்போ கருகிற கண்டிஷன் இருக்குது சார் இதனால் எனக்கு பல நஷ்டம் வந்து நீ வருங்க சார் இதனால் எப்படி நான் இது செய் எடுக்க போகிறேன்னு என்னால் தெரியலைங்க சார் தான் சார் என்னன்னு பார்த்து எனக்கு செஞ்சு கொடுக்கணும் சார்